நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the SKDM jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
amithshah என்ன பெரிய அப்பாட்டாக்கரா? எல்லாமே டுபாக்கூர் தானேங்க. நீங்கள் வேறு என்னமோ அவரளவு பெரிய அறிவாளி மாதிரி நேர்மையான நல்ல மனுஷன், அவர் நியாய தர்மப்படி நடக்கிறவர், மதத்தெல்லாம் மதிக்கிறவர், அவர் முன்னாடி இப்படி பேசிட்டாரு வேறு அப்படின்றீங்க. தமிழுக்கு வந்து நல்லது செய்யலை, தமிழ்நாட்டில் தமிழ் போற்றப்படலைன்னு ஹிந்தியில் வந்து ஒருத்தன் பேசுகிறான்னா, ஏன்னா ஒரு சீன் படம் மலையாள நடிகை வந்து ஒரு பெண் குடும்பத்தை பற்றி, குடும்ப பெண்களை பற்றி பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இது. amithshah வந்து இங்கே தமிழை பற்றி பேசுகிறது. செல்லூர் ராஜையும் amithshahவும் இறக்கி விட்டீங்கன்னு வைங்க, செல்லூர் ராஜ் ஜெயிச்சிருவார் மதுரையில். ஏன்னா செல்லூர் ராஜ் வந்து
தேர்தலில் சொல்றீங்களா இல்லை எது? ஆனால் திடீர்னு பார்த்தா annamalaiன்னு சொன்னோன்னே அரங்கமே அதிருது.
இன்னைக்கு பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னா, வளர்ந்துருக்குன்னா அது கட்டி மாதிரி வளர்ந்துருக்குன்னா கூட அதுக்கு காரணம் annamalai தான். நயினார் என்ன பண்ணிருப்பாங்க, காசு கொடுத்தது நான், இப்படி ஒரே நேரத்தில் போட்டு உடச்சி என்னைய சில்லி சில்லியாக நொறுக்கி விட்டீங்களடா, அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான் பாடுறான்ற மாதிரி annamalai என்ன நயினாரை காசை கொடுக்க விட்டு.
சூறாவளி பிரச்சாரம் மாதிரி பேசினவர் எச் hraja, அதை யாருமே பேசல.
இல்லை, எச் ராஜாலாம் வீட்டிலேயே சோறு போடுறது இல்லைன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவர் குடும்பத்திலே மரியாதை கிடையாது.
சொன்ன வாக்குறுதி ஒன்று, செஞ்ச வாக்குறுதி ஒன்றுன்னு சொல்லி amithshah சொல்லியிருக்காரு. ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க தேர்தல் வாக்குறுதி? எவ்வளவு சார் திமுக ஊழல் பண்ணிருக்கு?
நாங்களாம் மொத்த மொத்தமாக அடிக்கிறோம்லாடா, நீங்கள் என்னங்கடா ஊழல் பண்ணுறீங்க? இந்த மாதிரி நீங்கள் அரசியல் பவாரியா கொள்ளக்காரங்க. பகல்லே இப்போ தோலை போட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை அடித்தாங்க.
sekarbabuவை கைது செஞ்ச வரைக்கும் இந்த ஏழரை சனி ஓயாதுன்ட்டாரு.
ஏழரை சனியை வந்து சாவடி அடித்து ஓட விட போகிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் இப்போ தொடர்ந்து 2-3 நாளாக வந்து ஒரே amithshahவுடைய பேச்சாக தான் இருக்கு. டிவியை திறந்தாலும் சரி, யூடியூபை திறந்தாலும் சரி, இந்த அரசியல் வட்டாரங்கள்ல amithshah என்ன சார் சொல்ல வந்தார் தமிழ்நாட்டுக்கு?
அவர் என்ன சொல்ல வந்தான்னு சொல்ல, தமிழ்நாடு என்ன சொல்ல போகுதுன்றது 2016 தெரியும், சாரி 2026 தெரியும்.
26
இப்போ amithshah பேரை கேட்டாலே குழம்புது பாருங்கள், கன்ஃபியூஸ் ஆகிறோம் பாருங்கள், பின்னாடி போயிடுறோம். ஸோ அவர் முன்னாடி போகணுன்னு பார்க்குறாரு, இருந்தாலும் பின்னாடி போகுது. அந்த மாதிரி amithshahவுடைய கதை வந்து 2000 தமிழ்நாட்டில் ஒன்றும் இப்போ நீங்கள் இப்போ ஸ்வீட்டே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் என்ன ஸ்வீட் விற்கும் தெரியும்? ஜோன் பப்படிலாம் எவனும் வாங்கி சாப்பிடவே மாட்டான். யாரா சின்ன பிள்ளைங்க அடம் பிடிச்சி எதாவது வாங்கி சாப்பிடுமே தவிர, சாப்பாடு எடுத்துங்க, நம்ம ஊரில் போய் ஒரு காது குத்து வைக்கிறீங்க, 4 சப்பாத்தியும் 4 சிக்கன் பீஸ் 2 இப்படின்னு வச்சிங்கன்னா அவனா சாப்பிடுவானா? தூக்கி மூஞ்சியில் அடிச்சுட்டு போயிடுவான். பிரியாணி வைக்கணும், கறி தனியாக வைக்கணும், கறி வறுவல் தனியாக வைக்கணும், தலைக்கறி தனியாக வைக்கணும், எதாவது சாப்பிடுவான். சாப்பாடுலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது amithshahவோட அரசியல் எப்படி தமிழ்நாட்டில் ஏற்றுக்கும்? சப்பாத்தியும் இந்த பிந்தி ஃப்ரைன்னு வச்சாயின்னு வைங்க, அடித்து வீடு வீடுக்கே தீ வச்சு விட்ருவாங்க.
எதுக்குடா காது குத்து கூப்பிட்டு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு. ஸோ அந்த மாதிரி உணவுலேருந்து உடையிலேருந்து ஏன்னா உறைவிடத்துலேருந்து எதுவுமே அவங்களுக்கு நமக்கு செட் ஆகாது. வேற்றுமையில் ஒற்றுமைன்னு தான் இந்தியா. அவர் வந்து அரசியலில் வந்து தமிழுக்கு வந்து நல்லது செய்யலை, தமிழ்நாட்டில் தமிழ் போற்றப்படலைன்னு ஹிந்தியில் வந்து ஒருத்தன் பேசுகிறான்னா எப்படி
அந்த பாடத்திட்டங்களில் கூட நீங்கள் தமிழை கொண்டு வர மாட்டேங்குது திமுகங்கிற
அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பேசுகிறார் amithshah. எப்படி இருக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு எப்படின்னா ஒரு சீன் படம் மலையாள நடிகை வந்து ஒரு பெண், குடும்ப பெண் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும், குடும்பத்தை பற்றி குடும்ப பெண்களை பற்றி பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இது. amithshah வந்து இங்கே தமிழை பற்றி பேசுகிறதும் தமிழை காப்பாற்றுறான்னு சொல்லி இவங்க திருட்டு பசங்க வந்து என்னென்னா, நான் amithshah சொல்ல அங்கே போய் ஒரிசாவில் சொன்னாங்க சாவி தொலைஞ்சு போச்சு, திரும்ப தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு போயிட்டான். நான் எந்த மூஞ்சியை வச்சுட்டு அங்கே சொன்னால் இங்கே எங்கே வந்து பேசுகிறான்னு சொல்லி amithshah சொல்லலை. amithshah நம்ம சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
விமர்சனங்கள் வருது.
வருது இல்லை. அப்புறம் அவர் கேட்குறாங்க, கட்சிக்காரனே கேட்குறான், அங்கே திருடன்னா தமிழன்னா இங்கே வந்து தமிழை காப்பாற்றலைன்றான் ஒருத்தன், எப்படி எந்த மூஞ்சியை வச்சுட்டு இங்கே வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் amithshah வந்து நல்ல மனுஷன், ஒரு உள்துறை அமைச்சர், மிகப்பெரிய ஆள் வந்திருக்காரு. அவர் ஒரு ஆசை தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னு.
modi கொடுக்குற பணத்தை வந்து ஏழை மக்களுக்கு பயன்படுத்தாம திமுக மடைமாற்றம் செஞ்சு அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க, சுரண்டுறாங்க, மத்திய அரசுடைய நிதியெல்லாம் சுரண்டி திங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது எப்படி சார் நியாயமா? இல்லை இது நடக்குதா அப்படிங்கிற விஷயங்கள் வருதுல்ல,
இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் பேச வேண்டியது இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
மாத்தி பேசுறாரோ?
மாற்றி ஒரே ஸ்கிரிப்டு தான், பேரை மட்டும் மாற்றிடுவாங்க. புரியுதா? அந்த நிர்மலா சீதாராமன் பேசுறது அதே மாதிரி தான் இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் பேச வேண்டியது தமிழ்நாட்டில் பேசும், தமிழ்நாட்டில் பேசுறதை கேரளாவில் போய் பேசு, கேரளாவில் பேசுறதை கர்நாடகாவில் பேசு. அதே மாதிரி இவர் வந்து என்னத்தையோ ஆற்ற மாட்டாமல் சொரிஞ்சிட்டு போயிருக்காப்புல. அதாவது amithshahலாம் எவனும் மதிக்கவே மாட்டாங்க, யாருன்னே தெரியாது. உட்காந்து பான்னு கேட்டு மதுரையில் கூட்டமாக வந்தாங்க பாருங்க. இவங்க என்ன வந்து கொலை நடந்தாலும் வேடிக்கை பார்ப்பான், பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆனாலும் 100 பேர் 200 பேர் நிற்பான், பார்த்துருக்கீங்களா இல்லையா? இந்த ரோட்டில் சைக்கிள்காரனும் டூ வீலர்காரனும் மோதிட்டாங்கன்னா ஒரு 10 பேர் பஞ்சாயத்தில் நிற்பான். இந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் பார்க்க வந்திருக்கு. சோறு போடுறாங்க, காசும் தர்றாங்க அப்படிங்கும்போது யாரோ வடநாட்டு சேட்டு வந்திருக்காரு, போய் பார்த்துட்டு வரலான்னு வந்திருக்காரு. அந்த இடத்துல அவர் ஆற்றிட்டு போயிருக்காரு. அவர் ஆற்றுற ஆற்றுல ஆற்றிட்டு போயிருக்காரு.
சரி, இப்போ அவர் பேசின விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமானது வந்து என்னன்னா, திமுகவை சொல்றது வந்து வழக்கம், திமுகவை சொல்றது வந்து வழக்கம்.
முக்கியமாக அவரை பேசியிருக்காரு அவர்.
ஆனா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைன்னு சொல்லிட்டு ஒரு சூசகமா வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அது எடப்பாடிக்கு பெரிய ஒரு அடி மாதிரி இருக்கு. ஆனா அதிமுக வாய் திறக்கல, ஒரு கருத்து தெரிவிக்கல. இது எப்படி சார் பாக்குறது? நம்ம
அதாவது கத்தாமல் அடி வாங்குறது எடப்பாடியாரோட இது. ஏன்னா சத்தமே போட மாட்டார். அது வந்து நீங்கள் எடப்பாடியாரோட வாழ்க்கையை புத்தகத்தை புரட்டி போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். சத்தமே இல்லாமல் தான் அழுவார், சத்தமே இல்லாமல் சிரிப்பார். அந்த மாதிரி தான் எடப்பாடியாரோட லைஃபு. இப்போ இந்த விஷயத்துலேயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாயில் துணியை வச்சு சில பேர் பார்த்தீங்கன்னா தார்குச்சியை வச்சு குத்துறேன்னு சொல்லி வாயில் துணியை வச்சு கட்டி அடிப்பாங்க போலீஸ்லலாம், கத்தக்கூடாதுன்னு ஐஸில் படுக்க வச்சு சத்தம் கேட்டக்கூடாதுன்னு.
வெளியே சத்தம் கேட்கக்கூடாது.
அப்புறம் அடி வாங்கினதுக்கப்புறம் அவன் ஏன் கத்த போகிறான், கத்தான் அப்படியே படுத்திருப்பான். அப்புறம் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடியாருக்கு வந்து இப்போ வந்து மாவு கட்டு போட்டு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. சேர்த்து அந்த அடி வாங்கியிருக்காரு. திருப்பி வர போகிறவன்லாம் அடிப்பான். போலீஸ் ஸ்டேஷன்லாம் பார்த்துருக்கீங்களா? போகிற வரவன் டியூட்டி முடிஞ்சு போனவனும் அடிப்பான்.
புதுசாக டியூட்டிக்கு வரவன்னு அடிப்பான் திருடன்களை. என்ன கேஸுன்னே கேட்க மாட்டாங்க. ஸ்டேஷனில் வந்து உட்காந்துருக்கான்னா வரவன் போகிறவன் அடிப்பான். அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு இப்போ எடப்பாடி.
இல்லை சார், இப்போ அது கட்சிக்காரங்க யாராவது பேசணும். எப்படி நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும், அதிமுக எடப்பாடி ஆட்சி அமையும்னு சொல்லணும்ல.
இல்லை, கட்சிக்காரங்களுக்கு ஹிந்தி தெரியாதுல்ல, அதனால அப்படி இருப்பாங்க. amithshah பேசியிருக்க மாட்டாருன்னு நம்புவாங்க. டிவிக்காரன் ஏதோ டிரான்ஸ்லேஷன் தப்பாக போட்டான் போல், அப்படி பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு படுத்துருப்பாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வேறு, தோட்டத்தில் ஆடை வெட்டு கோழியை வெட்டுன்னு சொல்லி தின்னுட்டு சீட்டு விளாண்டு படுத்து கிடப்பாங்க பலரும். பலரும் வந்து நீங்கள் அதிமுக காரர்கள் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஜென்ரலாக படுத்துருப்பாங்க. இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை தான் காலைல பேப்பரில் பார்த்துருப்பாங்க கூட்டணி ஆச்சுன்னு. சரி, இன்றைக்கி பார்க்கும்போது சரி வெளியூரில் எங்கேயோ பேசியிருப்பார், ஏன்னா உள்ளூர் ஆட்டக்காரன் கிடையாதுல்ல, வெளியூரில் எங்கேயோ பேசினதுக்கு இவங்க போட்டாங்க போலன்னு நினச்சிட்டு. amithshah பாவம் என்ன பண்ணுறது?
இப்போ அதான் சார், இப்போ செல்லூர் ராஜு கூட சமீபத்தில் இப்போ பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆனால் இதை பற்றி பேசாமல் அடுத்த
செல்லூர் ராஜே amithshahவும் இறக்கி விட்டீங்கன்னு வைங்க, செல்லூர் ராஜு ஜெயிச்சிருவார் மதுரையில். ஏன்னா செல்லூர் ராஜு வந்து தேர்தலில் அரசியல் நடத்துறதுல, அதாவது செல்லூர் ராஜு வந்து ஒரு விஞ்ஞானியாக இருந்து வேணால் தோற்றுருக்கலாம், ஆனால் அரசியலில் வந்து அவர் விஞ்ஞானி.
தேர்தலில் சொல்கிறீங்களா இல்லை இதில்?
அரசியலில் மாவட்ட செயலாளர்கள், கட்சி தொண்டர்களை அரவணைக்கிறதுல, அவர்களை எந்த நேரத்தில் காசு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இவங்களை எப்படி கவுக்கணும் எப்படின்ற அந்த அரசியல் அவருக்கு நல்லா தெரியும்.
நுணுக்கமானவர்
நுணுக்கமான அரசியல். அந்த அரசியலில் நீங்கள் மோத விட்டீங்க அப்படின்னா amithshahவெல்லாம் துண்டை காணாம் துணியை காணான்னு வண்டி ஏறி ஓட விட்டுருவார்.
செல்லூர் ராஜே பாஜக தலைவராக்கிடலாமே சார்.
அதை தான் இப்போ அவங்க ட்ரை பண்ணுறது அதுதானே. அடுத்து ஆக்குவாங்க 2026க்கு அப்புறம்.
ஏன்னா அவர் வந்து இதை பற்றி பேசாமல் அடுத்த வைகாசியில் வந்து நம்ம எடப்பாடியார் வந்து முதல்வர் ஆயிடுவாருன்னு பேசுகிறாரு.
இல்லை, அவங்களா பேசுகிறது தான். கூட்டணி ஆட்சியில் ஆகும் தானே அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் கனவு கனவு கண்டிருப்பார், ராத்திரி படுத்திருந்திருப்பார். குடுகுடுப்பக்காரவனா வீட்டு வாசலில் கதவு ஜன்னல் வழியாக நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறகு நைட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு வருவாங்க 12:30 1 மணிக்கு. செல்லூர் ராஜு வீடும் சுடுகாட்டு பக்கத்தில் தான் இருக்குது. செல்லூர்ன்றது சுடுகாடு தான், சுடுகாட்டுக்கு தான் ஃபேமஸ் அது. செல்லூர் சுடுகாடுன்றது மதுரையில் ரொம்ப ஃபேமஸான பெரிய சுடுகாடு, அது பக்கத்தில் தான் இருக்கார். பேரும் செல்லூர் ராஜு வேறு. இந்த குடுகுடுப்புக்காரங்க சும்மா இல்லாமல் சுடுகாட்டுக்கு போயிட்டு நேராக செல்லூர் ராஜு வீட்டு ஜன்னல் வழியாக ஏதாவது நல்ல காலம் பிறகுதுன்னு அடிச்சிருப்பாங்க. ஐயா முதலமைச்சர் ஆக போகிறாரு ஆக போகிறாருன்னு இருப்பாங்க. சரி, எடப்பாடி ஐயா தான் ஆக போகிறாருன்னு அவர் காலைல எழுந்திரிச்சு பார்த்துருப்பாரு. சரி, இன்னும் ஒரு பேட்டியை கொடுத்துட்ருக்காரு, அவ்வளோதானே வழியா வேறு.
தேர்தல் வாக்குறுதியெல்லாம் வந்து திமுக வந்து நிறைவேற்றவே இல்லை, சொன்ன வாக்குறுதி ஒன்று செஞ்ச வாக்குறுதி ஒன்றுன்னு சொல்லி amithshah சொல்லியிருக்காரு. ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் வாக்குறுதிகள் திமுக நிறைவேற்றிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு
இதை போய் என்னத்துங்க பார்க்குறது? அவர் என்னங்க நயன்தாராவா உட்காந்து பார்க்குறதுக்கு என்னங்க நீங்கள்? நயன்தாராக்கே வயசாகி போச்சு. இல்லை கீர்த்தி சுரேஷா வந்து என்ன வந்திருக்காரு, கீர்த்தி சுரேஷ் பேசுறது நீங்கள் பார்த்துருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
சார். அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, ஒரு உள்துறை அமைச்சர்.
amithshahவெல்லாம் அப்படித்தான், அவர் கருத்தை அவர் சொல்லத்தாங்க செய்வார். எல்லாமே டுபா கொடுத்தாங்க. இவங்கள மாதிரி மலமுழுங்கி திருடங்களை இந்த உலகத்திலே பார்க்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு நடு ரோட்டில் ஹைவே ரோட்டில் டோலை போட்டு வசூல் பண்ணாங்க 2 வருஷம் பண்ணிவிட்டு எலெக்ஷன் கிட்டே வரும்போது அது செலவு காசு எடுத்துட்டு டோலை இடிச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கொள்ளையர்கள் ஒரு ஒட்டு மொத்தமாக அந்த இந்த கொள்ளையர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க ராஜஸ்தானில். அது என்ன இந்த இப்போ ஒரு படம் கூட எடுத்தாங்க தீரன் படத்தில், அதிகாரம் ஒன்றில் வந்து கொடூரமாக பவாரியா கொள்ளைக்காரர்கள்.
தீரன் படத்துல இருந்து பவாரியா கொள்ளையர்.
அந்த மாதிரி இவங்க அரசியல் பவாரியா கொள்ளைக்காரர்கள். பகல்லே இப்போ டோலை போட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை அடித்தாங்க. டெல்லியிலேருந்து ஒரு ரோடு போட்டாங்க, 8 வழிச்சாலைன்னு போட்டு 8000 கோடி அடித்தாங்க. சாதாரண ஒரு ஒரு 10 கிலோமீட்டர் ரோடை போட்டு மொத்த மொத்தமாக கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் அவர்கள். இவர்கள் வந்து பேசும்போது எப்படி இருக்கும்? காமெடியாக தானே இருக்கும்.
காமெடி தான் இது.
ஆமாம், காமெடி தான். அப்புறம் என்ன வேறு என்ன? காசை கொடுத்து கூட்டு மதுரையில் வந்து எல்லாம் கூட்டு வந்துருக்காரு, சேட்டு வராரு வாங்க பாருங்கன்னு எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிருக்காங்க. இல்லை இடையில annamalai வந்து ஒரு சீனை காட்டி எல்லா ஆட்டையும் களைச்சி விட்டாங்க. களைச்சி விட்டு சீனை முடிச்சுட்டு நயினாரு கடைசியில் என்னடான்னு மாதிரி உட்காந்துருக்காரு.
modi வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வறுமை வந்து இந்தியாவில் வந்து ஒளிஞ்சு முதல் இடத்துக்கு வந்திருக்குன்ட்டு
நம்ம வறுமையில் இருக்கவன பூரா கொண்டு விட்டாங்க இல்லை பாதி பேரை. அப்போ வறுமை ஒழிய தானே செய்யும்.
annamalai அப்படி பேசியிருக்காரு.
அதை தான் இப்போ ஜி வந்து இப்போ வறுமையை ஒழிச்சிட்டார் அப்படின்னா என்ன காரணம்னா வறுமையில் இருக்க பூரா செத்து போயிட்டான்.
புள்ளி சதவீதத்தோட சொல்றாரு சார், ஒரு புள்ளி விதத்தோட.
அதை தான் அவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க சோத்துக்கு வழி இல்லாமல். அப்புறம் வறுமை குறைஞ்சிரும்ல ஆட்டோமேட்டிக்காக. 100 பேர் வறுமையில் இருக்காங்க. ஜி வந்ததுக்கப்புறம் இந்த 12 வருஷத்தில் ஒரு 40% வறுமை குறைஞ்சிருக்கேன். என்னடான்னு பார்த்தா அவன் பூரா செத்து போயிட்டான், அவ்வளோதான். வறுமையை குறைச்சிட்டாங்க, குறைஞ்ச மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரி தான்.
இப்போ இந்த கூட்டணி குறித்து பேசுகிறப்ப எது வந்து விரோத கூட்டணி, துரோக கூட்டணின்னு சொல்லி நீங்கள் பேசுறீங்க. இந்திரா காந்தியை வந்து கருப்பு கொடி காட்டி கல் எறிஞ்சு அந்த அம்மாவை அடிச்சிங்க மதுரையில்.
இல்லை இவங்க பின்னாடி போயிடும். இந்திரா காந்தி 1947, 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியே போயிடுவாங்க. ஒரு 1700களில் ஒரு கிழவியை கொண்டிருக்கீங்க நீங்கள், இந்த பாவம் தான் உங்களை சுற்றுது. அந்த கூட்டணியில் வரீங்க. ஒரு 300 வருஷத்துக்கு 350 ராஜராஜ சோழன் உயிரோடு இருக்கும்போது ஏன்னா ஏதோ ஒரு இதில் வண்டியை வச்சு ஏற்றி ஒரு நாயை கொண்டு விட்டார், அந்த வாரிசு தான் இவங்க அப்படின்லாம் ஏதாவது ஒன்று லிங்க் பண்ணி
இல்லை, அவங்க கூட்டணிக்கு சொல்றாங்க. பாஜக அதிமுக அமைஞ்சிருச்சுன்னா இப்படி பேசுறீங்க. நீங்க வந்து இந்திரா காந்தியை வந்து அடிச்சு இது பண்ணிட்டு இப்போ வந்து ஒட்டிக்கிட்டு சுத்துறீங்க பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல.
இதெல்லாம் அடிக்கிறதா சேர்றதா இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம்தான்றதை திமுகவில் கேட்டால் சொல்லுவாங்க.
இப்போ திமுக வந்து ஊழல் நிறைந்த கட்சி, ஊழல் திளைத்த கட்சிங்கிறாங்க. எவ்வளவு சார் திமுக ஊழல் பண்ணிருக்கு?
அதாவது அவங்களோட இது என்ன அப்படின்னா, நாங்களாம் மொத்த மொத்தமாக அடிக்கிறோம்லாடா, நீங்கள் என்னங்கடா ஊழல் பண்ணுறீங்க, இவங்களுக்கு ஓட்டு வேற போடுறீங்களேன்னு தமிழக மக்கள் வஞ்சிருக்கு. வேலை வாங்கி தரேன்னு வாங்கின கேஸுக்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. நாங்கள்லாம் பாரு எத்தனை லட்சம் கோடி அடிச்சுட்டு அசால்ட்டாக இருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, இப்படி கம்மியாக பண்ணுறவங்களுக்கு போய் போட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் தான். வேறு நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணுறோம், மொத்த தமிழ்நாட்டையும் சூற விட்டு போகிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
இப்போ இந்த கூட்டம் வந்து எதுக்கு சார் நடத்துனாங்க இவங்க?
அது amithshahவுக்கே தெரியாது. கூப்பிட்டாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் கூப்பிட்டாங்க, மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு போங்கன்னாங்க. சரின்னு வந்து அவர் என்ன தெரிஞ்சா வர்றாரு, வாய்க்கு வந்ததை வந்து இப்போ பேசி விட்டு போக வேண்டியதானே அவருக்கு. அந்த மாதிரி டீ கடையில் உட்காந்து பேசுகிறது இங்கே வந்து பேசி.
இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நயினாரையும் annamalaiயும் கூப்பிட்டு amithshah வந்து பேசி வார்னிங்லாம் கொடுத்ததா ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா annamalaiன்னு சொன்னோன்னே அரங்கமே அதிருது. அந்த லீடர்ஷிப்பை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
annamalai தான் ஒன்று. அதாவது இன்றைக்கி பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னா, வளர்ந்துருக்குன்னா அது கட்டி மாதிரி வளர்ந்துருக்குன்னா கூட அதுக்கு காரணம் annamalai தான். திடீர்னு உங்களுக்கு காலில் ஒரு கட்டி வருது வளருது அப்படின்னா அது எதனால அப்படின்ற ஒரு விஷயம். அந்த கட்டி கூட உங்களுக்கு annamalaiனால தான் வந்திருக்குன்ற மாதிரி தான் டாக்டர் சொல்கிறாங்க, அரசியல் டாக்டர்கள் சொல்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் பாஜக கட்டி மாதிரி வளர்ந்தா கூட சில பேர் சொல்லுவாங்க, இல்லை பெண்ணின் வயிற்றில் 7 கிலோ கட்டி மருத்துவர்கள் உயிர் போகாமல் அகற்றினர் அப்படின்ற மாதிரி இந்த கட்டி வளர்ந்ததுக்கு காரணமே annamalai தான். அது வந்து என்னென்னா, ஒரு பெண்ணின் வயிற்றில் கரு வளர்ந்தால் குழந்தையாக வரும், கட்டி வளர்ந்தா என்ன வரும்? அந்த மாதிரி வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு, இந்த பெண் மாசமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. கடைசியில் பார்த்தா அது வந்து நீர்க்கட்டின்னு சொல்லி அர்த்தம் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கிறத அந்த நீர்க்கட்டி வளர்றதுக்கு கூட காரணம் யாருன்னா annamalai தானே தவிர மித்த யாரும் கிடையாது அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. எல்லாம் கத்தியிருக்காங்க.
இப்போ இந்த சவுண்டுக்கு அப்புறம் இந்த அரங்கம் அதிர்ந்ததுக்கு அப்புறம்
ஆனால் என்ன இப்போ இவர் நயினார் என்ன பண்ணியிருப்பாங்க, காசு கொடுத்தது நான், இப்படி ஒரே நேரத்தில் போட்டு உடச்சி என்னைய செல்லி செல்லியாக நொறுக்கி விட்டீங்களடா அப்படின்ட்டு. ஏன்னா காசு கொடுத்தது மாநில தலைவர் கூப்பிட்டு வந்தது, 500 ரூபாயும் சரக்கு கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஓரளவுக்கு துண்டு கிண்டை வாங்கி போட்டு.
ஆமாம், அவர் தான் எல்லாம் ரெடி பண்ணோம்.
ஸோ கூப்பிட்டு வந்து அவங்க annamalaiயை பார்த்து கத்திருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அவரால் ஜீரணிக்க முடியல. எனக்கு கத்தலைன்னா கூட பரவாயில்ல,
இவர் வேற அந்த சா இந்த சான்னு சொல்லி நயினார் பேசிட்டாரு. ஆனால் annamalaiக்கு தான் அங்கே வந்து விசிலு எல்லாம் பறக்குது.
amithshahக்கு பறக்காது, annamalaiக்கு தான் கத்திருப்பாங்க.
ஆ
amithshah வரும்போது கூட கத்திருக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணி அதுதான் annamalai. annamalai வந்து நீங்கள் ஆமாம் வெற்றி அதுதாங்க அரசியலில்.
இப்போ இதுவுமே ப்ரொமோஷனுங்கிறாங்க சார் annamalai. அப்படியா?
அப்புறம் வேறு என்னங்க, ப்ரமோஷன் பண்ணுறீங்களோ ஆளை வச்சு பண்ணுறீங்களோ, பில்டப் கொடுத்தானே பயப்படுவான் அந்த தலைவனே.
ஆ ஒரு தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு annamalaiன்னா ஆ
குஜராத்லேருந்து வந்த ஒரு தலைவன் பார்க்கும்போது annamalaiக்கு இவ்வளோ சவுண்டு கொடுக்குறான்னு இவருக்கு பதவி கொடுக்காம மாற்றி இந்த தம்பி கொடுத்துட்டோமே, இந்த தம்பி பேரை சொன்னாலே கல்லெடுத்து அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை.
ம் கொடுத்துட்டோமே.
அப்போ நயினார்ட்ட காசு வாங்கிட்டு நயினாருக்கே இந்த அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான் பாடுறான்ற மாதிரி annamalai என்ன பண்ணிருக்கேன், நான் நயினாரை காசை கொடுக்க விட்டு கத்துறது எனக்கு கத்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். தம்பி காசு கொடுப்பாங்க வாங்கிங்க, ஆனால் அவர் பேரை சொல்லும்போது நீங்கள் கத்தக்கூடாது, பேமெண்ட் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. annamalai வரும்போது கத்திக்கிட்டே கிடக்கணும், வேறு எதுவுமே உங்களுக்கு வேலை கிடையாது. இது ஒன்றை மட்டும் செஞ்சு நீங்கள் பாட்டு போயிட்டுருங்க, வெளியே குவார்டர் தருவாங்க, சரக்கு துண்டும் தருவாங்க, வாங்கிட்டு போயிருங்க.
இப்போ இதனால சீக்கிரமாக பொறுப்புலாம் கொடுத்துருவாங்களா சார் annamalaiக்கு ஏதாவது?
இல்லை இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு ஆட்சி ஒரு மாதம் 1.5 மாதம் ஆனால் கூட ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை, bjp பற்றி டாக்கே இல்லை. அப்புறம் உங்கள் அக்கா தமிழிசையும் போய் டி நகர் பார்க்கில் செட்டில் ஆகிட்டாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது யாரோ ஆள் வேணும்னு இப்போ annamalai திருப்பி கொண்டு வரலாமா, எடப்பாடி கொஞ்சம் சேட்டை பண்ணால் கொண்டு வந்துடுவாங்க. டிசம்பர் மாதம் annamalai பொறுப்பு போட்டு தமிழக தேர்தல் பொறுப்பாளர்னு கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து பிரச்சாரம் பண்ண விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணி, அதுதான் பிளான்.
இப்போ அமித்ஷாவுடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து பொய்யான ஒரு விஷயம், பேச வேண்டிய விஷயங்களை வந்து அவர் பேசலை. திமுக எதை மத்திய அரசுக்கு எதிராக
அவங்க கட்சிக்காரனே சொல்கிறானே amithshah ஒரு டுபாக்கூர்னு. கேட்டிங்களா இல்லையா?
பாஜக காரங்களா?
கேட்டு பாருங்க அங்கே போய்.
அதான் ஆ ராசா இருக்கார்ல, ஆ ராசா அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசலை, நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் திமுக எதிர்த்து வழக்குகளை போடுறோம்.
அதெல்லாம் தெரிஞ்சால் தானே பேசுவார் அவர்.
amithshahக்கு தெரியாதுங்கிறீங்களா?
தெரிஞ்சால் தானே பேசுவார் அவர். ஏதோ பண்ணிட்டு வியாபாரம் பண்ணி ஆட்டையை போடுறதுக்கு வந்திருக்காங்க தமிழ்நாட்டை வந்து அரசியல் ரீதியாக கொள்ளையடிக்கிறதுக்கு. அதுக்கான வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு.
ஸோ குறிப்பாக வந்து தமிழுக்கு வந்து திமுக அரசு எதுவுமே பண்ணலைங்கிறாரு. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அவங்க தான் பண்ண, குஜராத்திகள் தான் தமிழுக்கு பண்ணுறாங்க. இப்போ ஜியெல்லாம் தமிழில் 1 மணி நேரம் பேசுவார். amithshahலாம் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பித்தாருன்னா 3 மணி நேரம் தமிழில் பேசுவார்ல, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். அதாவது இந்த அகோரி பிச்சைக்காரங்களாம் வருவாங்க தமிழ்நாட்டுக்கு. ஏதாவது விசேஷம் நடந்து ராமேஸ்வரத்தில் ஏதாவது ஒரு இது நடக்குது, மகாமகம் கும்பகோணம் இல்லை மகாமகம் நடக்குதுன்னா வருவாங்க.
ம் ம்
அந்த நேரத்தில் நம்ம லோக்கல் பிச்சைக்காரன்லாம் அடிச்சு துரத்திடுவாங்க. எல்லாரும் அவங்கள தான் பார்ப்பாங்க. தாடி ஈடி வச்சு அவன் வினோதமாக இருப்பான். இப்போ இவர் தான் உண்மையான சாமியார் போல, நம்ம ஊருக்காரெல்லாம் பிச்சைக்காரன் போல நினைப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தான் திடீர்னு ஒரு
அதை இப்போ ஏவா வேலு கூட சொல்லியிருக்காரு, amithshah வந்தா என்ன, யார் வந்தா நமக்கு என்ன, இது பெரியார் மண்ணு திராவிட மண்ணுன்னு அவர் ஒரு பக்கம் அப்படி பேசுறாரு. இன்னொரு பக்கம் மேடையில வந்து சூறாவளி பிரச்சாரம் மாதிரி பேசினவர் எச் hraja, அதை யாருமே பேசல.
இல்லை எச் ராஜாலாம் வீட்டிலேயே சோறு போடுறது இல்லைன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவர் குடும்பத்திலே மரியாதை கிடையாது. சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு வெளியே எங்கிட்டா போயிட்டு வாங்க, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காதீங்க அப்படின்றதுக்காக அனுப்பி விட்டுருப்பாங்க கூட்டத்துக்கு. அங்கே வந்து ஏதாவது
சரி, இப்போ அதான் மதுரையில் வந்து இந்த முருகர் பக்தர் மாநாடுன்னு சொல்லி ஒன்று நடத்துகிறாங்க. இப்போ sekarbabu வந்து கடுமையாக வந்து ஓப்பன் பொதுவெளியில் பேசுகிறாரு, இன்னொரு மதத்தோட சாயலை வச்சு அல்லோலியா சேகர் பாபுங்கிறாரு. இது எப்படி சார் நம்ம ஏற்றுக்கிறதுங்கிற ஒரு கேள்வி வருது.
அதாவது என்னென்னா எச் ராஜாக்கு என்னென்னா எப்போவுமே ஒருத்தன் வந்து இது பண்ணுறான்னு வைங்க. இப்போ ஒரு மிருகமே இருக்குது, நம்ம இவரை போய் அந்த மாதிரி சொல்கிறோம்னு நினச்சிடாதீங்க. இப்போ ஒரு நாயே வந்து கொலை வெறியில் உங்களை கடிக்க வருதுன்னா எதுக்காகனா நீங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஏதாவது கல்ல விட்டு எரிஞ்சிருப்பீங்க. என்ன இல்லைன்னா அதுக்கு தீயை அதை கொல்ல பார்க்குறீங்கன்னு அதுவாக நினைக்கும் போது உங்களை தான் வந்து பாஞ்சு கடிக்க பார்க்கும். இது மிருகங்களுக்கு கூட இது அதே தான். புரியுதா? நீங்கள் ஒரு புலி காட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா நீ அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா பார்த்துட்டு போயிடும். யானை ரைட்டு, ஆனால் நம்மளை தாக்க வர்றான்னு தெரிஞ்சால் ஓடி வந்து உங்களை மிதிச்சே கொண்டு போகும். அந்த மாதிரி மிருகங்களுக்கே அந்த மாதிரியான புத்தி இருக்குது. அப்போ வந்து ஒருத்தன் பொழப்பில் கையை வச்சிங்க அப்படின்னா அப்புறம் கோவம் வரதானே செய்யும்.
இல்லை, இந்து விரோதிங்கிறார் சார் அவர் sekarbabu.
ஆமாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எதனா ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம்புக்குள்ளே கையை விட்டால் எடுக்கவே முடியாது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் செந்தில் படத்துலலாம் ஆ
வரும். அந்த மாதிரி என்னன்னா இப்போ இந்த உண்டியலுக்குள்ளே தலையை விட்டாப்புல யார்? hraja, நீங்கள் சொன்ன hraja. உண்டியலுக்குள்ளே தலை விட்டேன்னு தலை மாட்டிக்கிச்சு. டப்புன்னு sekarbabu கழுத்தோடு வச்சு உண்டியலோட கட்டி விட்டாப்பு. உன் தலையை எப்படி வெளியில் எடுக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ எடுத்தும் திங்க முடியல, வைக்கவும் முடியல, தலையை வெளியே எடுக்கவும் முடியல. என்ன இப்போ கோயில் உண்டியலில் கை வைக்கலாம்னு நினச்சாங்க, உள்ளே பூந்து தலையை விட்டோன்னே கட்டி போட்டாங்க அங்கேயே, தலையை வெளியே எடுக்க முடியாமல். அப்போ உள்ளே கிடந்து கத்திக்கிட்டே கிடக்காம. அந்த மாதிரி வந்து இவர் வந்து பெரிய ஞானி. யார்?
எச் hraja, சேகர் பாபுவா?
hraja இல்லை, மினிஸ்டர் sekarbabu. இவங்க வேஷம் போடுற எச் hraja கூட வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் கட்டுவாங்க.
ம்
அவர் காவியில் தான் எப்பவுமே இருப்பார். சாமியாராகவே மாறிட்டார். இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்காரு, அவரை போய் வேற மதத்துடைய அல்லோலையான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து அதுவும் amithshah உட்கார வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறது?
amithshah என்ன பெரிய அப்பாட்டாக்கரா? எல்லாமே டுபாக்கூர் தானேங்க. நீங்கள் வேறு என்னமோ அவரளவு பெரிய அறிவாளி மாதிரி நேர்மையான நல்ல மனுஷன், அவர் நியாய தர்மப்படி நடக்கிறவர், மதத்தெல்லாம் மதிக்கிறவர், அவர் முன்னாடி இப்படி பேசிட்டார் இவர் அப்படின்றீங்க. எல்லாமே டுபாக்கூர். இது முன்விட்டு அது பின்விட்டன்ற கதை தான். மாதிரி அவங்களோட இது வந்து இதுதான்.
அது இன்னொன்றுமே சொல்லிக்கிறார், நான் ஒரு 7.5 சனியை 26ல் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைஞ்சு சேகர் பாபுவை கைது செஞ்ச வரைக்கும் இந்த 7.5 சனி ஓயாதுன்ட்டாரு.
ஓயாதுன்னா ஏழரை சனி என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ஏழரை சனியை வந்து சாவடி அடித்து ஓட விட போகிறேன். ஏற்கனவே ஏழரை சனி உண்டியலில் மண்டையை விட்டு மாட்டியிருக்கு. அதனால் அது பாவங்க. அந்த ஏதோ பொழப்பு நடந்திருக்காத, வீட்டில் துரத்தி விட்டுறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்காதுன்னு அங்கே வந்து எதையாவது ஒன்று பேசிட்டு.
இந்த இந்துத்துவ சாயல்ல இருக்கக்கூடிய அரசியல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடுமா?
அதுதான் இப்போ கை தட்டுனது யாருக்கு தட்டினாங்க? ராஜாக்களை தட்டியிருக்கணும். எச் ராஜா வருகிறார்னோடனே மண்டபத்தில் எல்லாரும் தட்டுவ தட்டும் தட்டியிருக்கணும். எவனுமே ஒருத்தன் கை தட்டலையே, annamalai க்கு தானே தட்டினாங்க. அப்போ இவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு அதை வெறி ஏற்றுறதுக்காக சுடுதண்ணியை குடிச்சிட்டு எதாவது பேசுறது, எதாவது ஒன்று பேசி ஈஸி டென்ஷன் ஆகி அவன் கை தட்டுவான்ல. காசு கொடுத்தாலும் கை தட்ட மாட்டேறாங்க, வெறி ஏற்றுற மாதிரி பேசினாலும் கை தட்ட மாட்டேன்னா அப்புறம் எச் ராஜா என்ன தான் பண்ணுவார்?
இது இன்னொரு விஷயம் கூட சொன்னார், அத்வானி வந்து ஹவாலா பணத்தில் அந்த மோசடியில் வந்து சிக்கிறப்ப நான் வந்து இந்த குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறதுக்கு பாராளுமன்றத்தை படியை நான் ஏற மாட்டேன்னு சொல்லி அத்வானி சொன்னதா ஒரு வரலாறு சொல்லி,
முடிஞ்சதை பேசு. அன்னைக்கோட ஒழிச்சது தான்டா நீங்களாம். அதான் நீ அத்வானியை கட்சி ஆரம்பிச்சவரே ஒழிச்சு,
அந்த மாதிரி வரலாறு சொல்லி அந்த பண்பு எங்க இருக்கு, மானங்கெட்ட ஸ்டாலின் பண்பு அரசு எங்கடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அதை தான் சொல்கிறேன்ல. அந்த அதானியை அத்வானியை அன்னைக்கோட ஒழிச்சது தானே இவங்க பூரா. அமாவாசை மாதிரி ஒழிச்சு வீட்லேயே வச்சு கண்ணுக்காக தெரியாமல் உட்கார வச்சுட்டாங்களே. இப்போ இவங்களே ஒழிச்சது தான் அது. ஊழலை கிளப்பி விட்டது இவங்க தான், வாங்கி தின்னது இவங்க தான், அதோட அத்வானியை ஒழிச்சது இவங்க தான். அந்த மாதிரியான ஒரு.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.